கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சமாக உரிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா எல்லா சாப்பாட்லேயுமே முடிந்த வரைக்கும் நம்ம பூண்டு சேர்த்துக்கிறது நல்லது இல்லைங்களா? அதனால் பூண்டு உரித்து சேர்த்து கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டு நல்லா வதங்கட்டோன்னு வெயிட் பண்ணலாம். சும்மா ஒரு பத்து பூண்டு மட்டும் முடிஞ்ச வரைக்கும் பூண்டு எதுலெல்லாம் சேர்த்துக்கணுமோ முடியுமோ அதிலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வறுக்கட்டும். நல்லா தொலாவி விடுங்க. ஒன்றும் அர்ஜென்ட்டில் பொறுமையாக செய்யுங்க. பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்போதுமே ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு உரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா குட் ஃபார் ஹெல்த்து. அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச தக்காளியில் என்னென்னலாம் போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, முக்கால் கிலோ தக்காளி, காஞ்ச மிளகா உரப்புக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நமக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா மஞ்சப்பொடி கொஞ்சம் போடுறது பெட்டர். மஞ்சப்பொடியை தான் தேடிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு கிச்சனுக்கு வந்து நான். என் மம்மி இருக்கிறனால அவங்க தான் எல்லாம் செய்கிறாங்க. ஸோ I am searching மஞ்சப்பொடி நவ். இப்போ என்ன பண்ணுறோம், நல்லா ரோஸ்ட்டாக வதங்கிடுச்சு நம்ம பூண்டு. அதில் மஞ்சப்பொடி போடுறோம். மஞ்சப்பொடி சும்மா ஒரு ஸ்பூன் போடுறோம். கொதிக்கட்டும் நல்லா, அதுவும் வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரப்பொடி போடுறோம். காரப்பொடி ஒரு ஸ்பூன். ஏன்னா நம்ம தக்காளியிலே கொஞ்சம் வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சோண்டு சேர்ந்தாப்புல இருக்கும் இந்த மிளகா அப்படிங்கிறதுனால வெறும் வரத்தூள் தான் நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கோம். போட்டு நல்லா தொலாவி விட்டுறோம். அடுப்பை சின்னதாக வைங்க, நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி எடுத்து அதில் ஊற்றுறோம்.
ஊற்றிட்டோமா? இப்போ நம்ம தக்காளியோட ஒரு பத்து மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். ஏன்னா உரப்புக்காக. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கணும்னா உப்பு காரம் அதிகமாக இருந்தால் தான் இருக்கும். கொஞ்சோண்டு புளி, ஒரு பத்து காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகா பொடி வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் காஞ்சத்தூள் போட்டேன் இல்லையா, அதை வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு புளி சேர்த்துருக்கேன், அது கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். ஏன்னா தக்காளி இப்போ ஐம்பது ரூபா, போன வாரம் அறுபது ரூபா இருந்தது, இந்த வாரம் ஐம்பது ரூபா இருக்குது. ஸோ இந்த ம மழையும் இல்லை வெயில் இல்லாமல் இருக்கிற கிளைமேட்டுக்கு ஃபுட்டு நிறைய வேஸ்டேஜ் ஆகுது. எந்த குழம்போ ரசமோ கூட்டு போடு, எதுக்காக நம்ம புளி போடுறோன்னா கெடாமல் இருக்க தான் புளி போடுறோம். பேசிக்காக புளி உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. புளி கெடுதல் கிடையாது. எந்த ஒரு பொருள்லையும் புளி இருக்குன்னா அது கெட்டு போகாமல் இருக்கும்னு அர்த்தம். அதுக்கு தான் புளி சேர்க்கறது. ஸோ அப்படி நல்லா கொதிக்கிட்டோம். இது வந்து நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு, இல்லை திடீர்னு எங்கேயா வெளியே போனோம் அப்படின்னா கொஞ்சோண்டு சாப்பாடு வடித்து இதை கையில் நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்துகிட்டு போனீங்கன்னா பிணைஞ்சு சாப்பிட ஒரு வத்தலோ ஒரு சிப்ஸோ வாங்கி வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப ஈஸிங்க. இந்த அப்படி நம்ம மிக்சியில் இருக்கிறத எல்லாம் க்ளீன் பண்ணி ஊற்றுவோம். நான் கையில் ஃபோனை வச்சுக்கிட்டே உங்களுக்கு வேலை பார்த்துட்ருக்கேன், அதனால் ஒரு மாதிரி இதாக இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக. மிக்சியில் இருக்கிறதையும் எடுத்து தண்ணி மட்டும் ஊற்றாதீங்க. ஏன்னா தக்காளி அரைக்கும் போது அதிலே உங்களுக்கு ஜூஸ் வரும். கொதித்ததும் நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் நான் போட்டு அதில் அரைச்சிட்டேன். பூண்டு போட்டிருக்கனால பெருங்காயம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நல்லா கொதித்து வரட்டும். எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா செதறி அடிக்கும் வெளியில். கொதித்து வருது பாருங்கள்.
நான் அடுப்பு சின்னதாக தான் வச்சுருக்கேன், ஏன்னா செதிரி அடிக்கும் தக்காளி. நான் தண்ணியே ஊற்றலை. தக்காளியில் இருக்கிற உப்பு போட்டு அரைக்கவும் தக்காளியில் இருக்கிற நீர் பூரா வஞ்சிருச்சு. அதனால் நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுவே ஒரு குழம்பு பதத்தில் இருக்குது. அது நல்லா காஞ்சி திரிஞ்சு அப்படியே உருட்டி எடுக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகும். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எப்போதுமே நம்ம வந்து இந்த மாதிரி சை டிஷ்ஷஸ்லாம் வந்து நல்லா அரைச்சி கொதிக்க வச்சு பண்ண போகும்போது கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா புளி பிடிக்கல பிடிக்காதவங்க ஒரு சொட்டு லெமன் ஜூஸ் போட்டு ப்ரிசர்வேட்டிவ், இந்த புளிப்புத்தன்மை வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கொதிச்சதும் இறக்கி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், thank you. தக்காளி குழம்பு இல்லை ஊறுகான்னு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.